நீங்க மலிவான விலையில டிஸ்கவுண்ட் வந்து பெற்றுக்கொள்ளாமல் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு
கருப்புன்னு சொன்னா என்ன தேவை?
கழிச்சு தான் விற்கிறோம். முதல்ல 2.40 போனது.
ஓ
இப்போ சர்வீஸ் சார்ஜ்.
அந்த பாத்ரூம் அதுதான் இங்க எந்த பொழுது கருப்பாடா போகணும்.
வெள்ளையாக்கி போட்டு எடுப்போமா?
அன்புடன் வரவேற்கிறேன்.
இந்த பாதைக்கு நாகரம் நிறைய இருக்கு. அப்ப நாகக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துல வந்து ஸ்டான்லி ரோட் பகுதியில நிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
நான் ஜது.
இன்றைய தினம் நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னா பார்த்திருப்பேங்கிற வீட்டு இப்படி தான் நிக்கிறோம். அதாவது கோழியில பூங்க இந்த கோழி கூஞ்சல் கட்டி விட்டுருக்கிறோம்.
என்ன இந்த பூங்கலை மரத்துல அழுகி கிடக்கும்.
அப்ப அதுக்கிட்ட தான் நிக்கிறோம். தெரிஞ்சிருக்கும், பல நாட்களுக்கு முன்னு அந்த வீடியோ ஒன்று போட்டிருப்போம். இன்றைய தினம் வந்து சிறுப்பட்டியிலங்கிற வீட்டை நிக்கிறோம். இன்றைய தினம் ஜது வந்திருக்கிறார். அவர் என்ன கருப்பு கூட இருக்கிறீங்க? என்ன கண்ணாடி கருப்பு, மெக்கு கருப்பு, ஜீன்ஸும் கருப்பு, ஆளுங்கருப்பு.
ஆள் கருப்பு.
அது என்ன விசேஷம் கருப்புன்றபடியா
என்ன விசேஷம் ஒண்ணு இல்லை தெரியா. அப்ப ரோட்டால வந்தா கருப்புன்னு சொன்னா என்ன தேவை?
சொல்லுங்க.
ரோட்டும் கருப்பு, என்ன பைக்கும் கருப்பு, நானும் கருப்பு.
இது காதல் காதல் தோல்வியில இது மாதிரி அதுக்கும் போடுற கருப்பு.
அதுக்கு கருப்பு போடுறது அப்படின்னு முழுக்கடி அப்படித்தானே போட்டிருப்பேன். சரியா?
அப்ப அது ஒன்று கருப்பு.
சும்மா எனக்கு வந்து எப்படி சொல்ற, கருப்பு உடுப்புன்னு சொன்னா கொஞ்சம் விருப்பம். கருப்பு வெள்ளை
உண்மையே இந்த கருப்பு உடுப்புன்ற சொல்ற ஒரு வடி கொண்டு எல்லாருக்குமே கருப்பு உடுப்பு வெள்ளை உடுப்புன்னு சொல்றது அதுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒரு வடிவான உடுப்பு.
இது போட்டோ எடு எல்லாம் உண்மையிலே.
என்ன அது கூட அலட்டி கொண்டு நிற்காம பேசுவாங்க பஸ்ல பேர், ஏன் அலட்டி கொண்டு நிற்கிறீங்களு.
அதான் அதான் என்ன செய்யற
அப்ப அதுக்காக இன்றைக்கு டைம் நாங்கள் எங்கே போக போறோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றுக்கு போக போறோம்.
அது வந்துட்டு
போடாங்க போடா.
ஓடி சாரி
அப்ப இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து முக்கியமான விஷயம் ஒன்றுக்கு போக போறோம். என்ன விஷயம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் இப்ப சொல்ல மாட்டேன், வீடியோல போய் அங்க சொல்லுவோம் என்ன.
ஓ வீடியோல அங்க சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்லணும், அந்த இங்கிலீஷ் வீடியோல போடக்கூடாது.
ஓ இன்றைக்கு பார்க்க போறோம். அது எப்படியான அன்பளிப்பு, அது யார் தந்தது, யது தந்தவரோ என்று சொல்லி, யது தந்த கட்டம் பேசுவோம் என்ன
ஓ வரட்டேன்னு வா வா
என்று சொல்லி. அப்ப இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு
எப்படி சொல்ற, பாக்குறவங்களுக்குமே வந்து ஒரு எப்படி சொல்ற, ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவா இருக்கலாம்.
உண்மையிலே என் மீது
அதை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எப்படி சொல்றது, அதிரக்கூடிய ஒரு வீடியோவாகவும் இருக்கலாம். என்ன கண்டிப்பாக.
இருக்கலாம், என் மீது அன்பு வைத்து அன்புள்ளங்கள் வந்து இன்றைய தினம் நிறைய ஆதரவு தந்திருந்தீங்க. யூடியூப் சேனலுக்கு ஊக்குவிப்பா இருக்கும் என்று சொல்லி இந்த காணொலிக்கு புதுசா யாராச்சும் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு காணொலி முடிவுல வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்ளுங்க என்று சொல்லிட்டு
இப்ப வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம்.
காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துல வந்து ஸ்டான்லி ரோட் பகுதியில நிக்கிறோம். யாரு நீ என்ன நினைக்கிற? இன்னும் என்னத்துக்கு நான் கூட்டி வந்திருப்பேன் நினைக்கிறேன்?
ஜூஸ் குடிக்க
ஜூஸ் குடிக்கவா சொல்றவர் ஏன் சொல்றேன், நான் பாக்குறேன் ஒரு சொல்றேன். என்னத்துக்கு இந்த இடத்துக்கு அது ஜூஸ் குடிக்க இந்த இடத்துக்கு நான் கொண்டு வர மாட்டேன். அது மாதிரி உன்னை நான் ஜூஸ் குடிக்க கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஒரு
சரி,
நாங்க கொஞ்சம் அழகு இல்லை, ஒரு வந்து வடிவான பிள்ளைகள் கூட்டிட்டு போவார்.
அழகில்லோ வாடிவாட ஆக்கலண்டு. அப்ப என்னத்துக்கு இருக்கு முன்ன இப்ப கூட்டியிருந்தது?
ஓ நாங்க வந்ததுக்கான காரணம் வந்து ஒரு மெயின் ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் இவ்வளவு தூரம் வந்து ஆனா அது எனக்கு வந்து சொல்லியிருந்தோம் வந்து ஒரு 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 வாங்க சொல்லி, ஒரு ஒரு வாங்க சொல்லி.
உனக்கு நான் சொல்லவே இல்லையோ. நான் அது ஒரு ஒரு ஒரு
உண்மையிலேயே இது வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனா இப்ப நாங்க வந்து பேசிட்டு இருக்கிற இடம் கூட வந்து ஒரு ஒரு கொமனி.
VK Rajaratnam வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்கிற கடை ஒன்றுதான்.
ஆனா இப்ப இங்க வந்து இங்க நினைச்சேன், இங்கதான் போக போறான்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து போகல. ஆனா சரி, ஓகே.
அவ வீட்டை போகும்.
அப்ப இந்த கடையில
அவன் தங்க கடை இவரை போட்டு.
அதுதான் சிரிப்பு எனக்கு. வீடியோ பார்த்து.
ஓ
அப்பா என்ன கூட்டி கொண்டு வாப்பா.
இல்லைங்களே,
என்ன பெட்ரோல் ஈட்டாலே மயத்தில் போறியோ?
பெட்ரோல் ஒன்று கொண்டு போறோம். பெட்ரோல் 1 லிட்டர் வாங்கிட்டு ஜதுண்ட வயிற்றுக்கு ஓடி பார்க்க போறோம். என்ன
டீசல் அப்படிதான்.
அப்ப உடுப்படுக்க போறோம் இன்றைக்கு.
ஒரே ஒரு
உடுப்பு உடுப்பு.
நாங்க வந்து ஆட்டோ நாங்க பார்க் பண்ணதுக்கான ரீசன் வந்து இது என்ன என்ன பேர் 1555.
இது வந்து என்ன, இது ஒன் வே பாதைன்றபடியா இந்த பாதைக்கு நகை கடை நிறைய இருக்கு. அப்ப நகை வாங்க போறோம்னு நினைச்சு இருப்பினம் சில பேர். என்ன
பாப்போம், நாங்க வந்து போக்கிறோம்னு சொல்லி
ஜதுவுக்கு இன்றைக்கு மோதிரம் மட்டும் வாங்க போறோம்.
பாக்கலாங்க. பாய் பாய்.
ரைட். அவனே பாறாங்க வாசம் வாசம் மைக்கில் வச்சு ஊத்திட்டு.
இழுத்து உத்தரப்பங்க. அன்புடன் வரவேற்கின்றோம்.
சரி போங்க நீங்க.
நீங்க சொல்றீங்க எல்லாம் தெரியாது. நாங்க எடுத்த
என்ன
S20 ultra.
நாங்க செய்ய வேண்டிய நீங்க செய்ய மாதிரி என்ன செய்யறது?
நீங்களும் கூட கிட்ட செய்யுங்க. நடுவுக்கு
ம்
என்ன வாங்க?
அந்த பாத்ரூம் அல்ட்ரா நீங்க எந்த பொழுது
24
24 அல்ட்ரா ஃபோன் ஒன்று தாங்க. இப்போ வாங்கிட்டேன்.
ஓ
அப்போ அந்த காசுகள் வந்து முழுக்க போகிறதுக்கு அதுதான்
பஸ் கொண்டு
ஜதுண்ட அக்கௌண்ட்ல வந்து காசு காசாக கொண்டு போய் மாட்டேன்.
சும்மா திடீர்னு கட்டு விட்டு ஓட போறோம்.
ம் 24 அல்ட்ரா இருக்குமா?
ம் என்னவா என்னது? ஓகேங்க, பார்க்கலாம். போகணும்.
நான் பார்க்க அதான் பார்க்க வந்துருக்கு கையில்
அன்பாக்ஸ் சொன்னா இல்லை, சீல் தானே.
சீல் என்னது?
சீலா
ம் சரி வெளியில சொல்ல வேணாம், வேணுமா பேனு.
இது 2000 வித்தியாசம்.
லாஸ்ட் ப்ரைஸ் உங்கள்ட்ட இறங்குறதா இங்க
இது அஞ்சாவது பொண்ணு அகமே இதோட ஒன்று அஞ்சு இதோட அஞ்சாவது பொண்ணு பண்ணுறோம் உங்கள்கிட்ட.
5 5. ஆனா லாஸ்ட் ப்ரைஸ் என்ன இது?
எட்டு GB
12 GB RAM, 256 GB.
156 GB. Vietnam.
அதே மாதிரி தான் இது.
அது டிடிஆர்ஐ இல்லை என்ன?
அதே மாதிரி தான் நீங்கள் இதுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் கழிச்சு தான் விற்கிறோம். முதல்ல 2.40 இல்லை போனது, இப்போ சர்வீஸ் சார்ஜை கழிச்சு தான் விற்கிறோம்.
ஓ இன்னும் கழிச்சு வியட்நாம்
சரி,
ம்
அண்ணனுக்கு லாஸ்ட் ப்ரைஸ்.
சார்ஜர் எல்லாம் போய் வாங்க.
கேபிள் உள்ள சார்ஜர் 10 ரூபா.
சார்ஜர் எவ்வளோ?
சார்ஜர்னா 9 ஆரம்பிக்கிறது, 8000 போடலாம்.
8000 அப்படி. ம்
எங்க கிருஷ்ணா மேலே, கிருஷ்ணா மேலே.
அதாவது இந்தியா 33 வோல்ட் அதுதான்.
அதெல்லாம் நானே போடுறேன் பார்க்க ஒன்று.
டக்குண்டு வரும்.
ம்
இது 33 வோல்ட் தானே? இது என்ன சார்ஜர் கட்ட முடியாது?
45.
45?
என்ன
33 போட்டால் என்ன செய்யும்? ஆனால் 33 போட்டால் என்ன செய்யும்?
போடலாம். சார்ஜர் இப்போ 45 வேட்ஸ்ன்றது அதில் super fast charging.
பேட்டரி சவுத் ஆகுமா? Super fast 35 watts fast charging இருக்கு எனக்கு. சார்ஜர் கரெக்டாக கொள்ளுங்க.
நண்பர் லாஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்க
அப்போ லாஸ்ட்டாக ஒரு ப்ரைஸை போடுங்க பார்த்து இந்த மாதிரி.
அண்ணா.
ஸோ S24 ultra அதெல்லாம் வீடியோ மட்டும் போடுறது என்ன?
ஆமாண்ணா,
அதுவும் உங்கள்கிட்ட வாங்கின பொண்ணு.
23 ultra.
ஓ 23. உனக்கு தெரியாது என்ன போட்டு
தெரியாம தான் உங்களை இந்த கடைக்கு கூட்டிட்டு வரேன். எவ்வளோ லாஸ்ட் ப்ரைஸ் உங்கள்ட்ட தான் இருக்கிறேன். இதோட நாலாவது போன். என்னடா குறைக்க மாட்டீங்க?
ஆசையாக இருக்கு சூப்பர்.
240 தான். சர்வீஸ் சார்ஜ் எல்லாம்
குறைச்சா கிழமை ஒரு நாள்
அது
கழிச்சு தான் விற்கிறோம்.
மாதிரி.
சொல்லுங்க. ம்
என்னன்னா
இது பேமெண்ட் பேங்க் பேமெண்ட்.
ஆன்லைன் ஆன்சர் பண்ணலாம்.
ம்
இதுக்கு இப்போ வந்து நம்மளா ஏதாவது வாரண்டி இப்போ 6 மந்த் தான்.
ம்
6 மந்த்துக்குள்ளே ஏதாவது இஷ்யூ வந்து வந்தால் துபாய்க்கு தான் அனுப்புறது. அது முதல் நாங்கள் அந்த வாரண்டிக்கு காசு சேர்த்து தான் விற்கிறது.
துபாய்க்கு. ம் இல்லை,
இப்போ அந்த சர்வீஸ் சார்ஜ் இல்லை. ஏதாவது வாரண்டின்னு வந்தால் 15,000 ரூபா சர்வீஸ் சார்ஜ் வரும், courier charge.
service charge வாரண்டின்னு சொல்லி என்ன மாதிரி ஃபிசிக்கல் வாரண்டி இல்லை,
வாரண்டி 6 மந்த்துக்கு ஃபிசிக்கலுக்கு இல்லை. சாஃப்ட்வேர் இப்போ ஹார்ட்வேர் அதுவாக இருந்தாலும் போனால் மாற்றிடுவாங்க.
சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் பேசுகிற அப்படி வராது.
வேற நாங்கள் இவ்வளோ ஃபோன் எடுத்துட்டோம்.
ம்
இதை கொண்டு போவோம்.
அது இங்கே தான் அடுத்து சரி ஓகே.
உடங்க என்ன?
அப்படிங்க வந்து
உடைக்குள்ள ஃபினிஷ்.
ஃபினிஷ் கடைசியாக
அந்த டோஸ்
ஃபினிஷாக இப்போ ஜதுவை கூட்டிகிட்டு வந்தாச்சு என்ன?
அப்படி என் ஆசைக்கு என்ன செய்யற தம்பியா போட்டா படிச்சு கொடுக்குறேன்.
S24 ultra உண்டு. ஜது தான் காசு கட்ட போகிறேன் ஆன்லைனில்.
எங்க இந்த கார்ட்டூன் வேர்ல்டு
காட்டு இல்லை, ஆன்லைனில் கட்டுறது காட்டு தேவையில்லைண்ணே.
அப்போ இந்த ஃபோனும் வேலை சரி ஃபினிஷ். நீங்க உடைய நீங்க உடைய நான் ஒன்று உடைச்சிட்டேன், நீங்க ஒன்று உடைய.
உடைப்போமா? ரைட் ஓகே.
அது
எப்படி நிற்கணும் பிள்ளை?
அந்த
எப்படியா
ஏன்னா அந்த கொஞ்சம் அந்த பெரிய பெரிய
போல்ட் மட்டும் எழுதிங்களா?
என்னது?
இதை மட்டும் எழுதிங்களா? இதை மட்டும் எழுதிங்களா?
ஸ்டிக்கர் எல்லாம் ஸ்டிக்கர் நியூ மாடல் ராப்பா அது
எல்லாம் ஸ்டிக்கர் மாடல் என்ன? நியூ மாடல். என்ன கொஞ்சம் சத்து காணாமல் இருக்கு, அதான் பிரச்சனை.
சொன்னாங்க. அப்போ மாட்டோ பின்னால்
வேறு வேறு அது எப்படி வேறு வேணும்? ரைட், அடுத்தது
அண்ணா, ஏசியை போட்டுரும்.
சாரி ஃபோன் எடுக்க எங்களுக்கு ஏசி எல்லாம் போடலாமா?
செய்யா வேறு வேணும்.
நான் இந்த கடைக்கு வரேன்.
அப்போ லாஸ்டா
கருப்படா போன்
வெள்ளையாக்கி போட்டு எடுப்போமா?
வா.
நைஸாக இருக்கு என்ன, ஸ்மூத்தாக இருக்கு.
என்ன நைஸா இருக்கு?
அந்த ஃபோன்ல இருந்து
அது எந்த கையால ஓப்பன் பண்ணுவா?
அப்போ ஜதுண்ட கையால் அதில் ஸ்டிக்கர் உரிக்கிற.
வாங்க வாங்க.
ஜது நிறைய S24 உரிச்சு கொஞ்சம் பழக்கப்பட்டு
ஒரு ஒட்டியும் பழக்கம் தானே.
உரிச்சு ஒட்டியும் பழக்கப்பட்டு நிறைய.
ஒன் பண்ணுவோம்.
என்ன சிக்கல்னு சொன்னா காசு டிரான்ஸ்ஃபர் தான் பிரச்சனை இருக்கு.
சார்ஜ் இல்லையோ?
இதுல விளங்குது.
இல்லை, எந்த போனும்
அண்டை அந்த ஆட்டோக்கு ஜக் மாத்தேக்க
இல்லை, எந்த போனும் உடனே ஒன்றா.
ஒன்றாம. அப்போ இதோட ஒரு கேபிளும் கொண்டு வருது என்ன,
தயவு செய்து நீங்கள் கடைக்குள் வர வேணாம்.
கேபிளும் ஒரு அடாப்டரும் கொண்டு வருது இதோட. ஸோ வீடியோ லாஸ்ட்ல வந்து இந்த விஷயங்களை சொல்லுவோம் என்ன.
சரி, முடிஞ்சு. ஓகே,
முடிஞ்சதான் அன்பாக்சிங்.
சரி, ஓகே. இப்போ ஃபோனுக்கு முக்கியமான பொருளே வந்து இந்த டெம்பர்.
டெம்பர்ட்டு என்ன எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் அது எப்போ உடைய மடங்களுக்கு தெரியாது உங்களுக்கு வந்து
அந்த பின்னாடி சந்தையில இருந்து இல்லை, சந்தை இல்லையா?
அந்த அப்போ அந்த ஒரு பயத்துக்காகவே டெம்பர்ட் ஒன்று போட்டுருவோம்.
பின்னாடி
இல்லை நல்ல டெம்பர்ட் என்ன அது குழந்தை உடையாது என்ன
என்ன நசிய முடியாது.
நான் செய்ய முடியாது. அப்போ ஸோ இதை காட்டுற அப்படியே ஃபோன் பெட்டி ஃபோனுகள்
என்ன குரல்ரா அவனுக்கு என்ன கத்து கத்து.
அவனை கூடிய நோட்டு தெரிஞ்சுங்கன்னா ஓகே.
எல்லாம் எடுத்தாச்சு.
மைக்கெல்லாம் அந்த
அப்ப ஆட்டோக்கு பாட்டு போடுறது இல்லைன்னா
நிறுத்தி விடுங்க, பாடி பாடி வருவான்.
எங்க இதுக்கு ஸ்டிக்கர் அங்க அடிப்பா போன் பின் ஸ்டிக்கர்.
என்ன சிக்கல் பின்னுக்கோ எங்க இல்லையா சிக்கல்?
இருக்குது அது பேக் ஸ்கின்ல நிற்கிது.
இங்கே இல்லையா?
அந்த இந்த ஒட்டி போட்டு விழுந்ததாப்பா இந்த ஸ்டிக்கர் கலர்
எது விழுந்தது? ஓ
லைட்டும் பிளாக் இருக்கு.
கேமராக்கு அந்த லென்ஸ் மாட்டிக்கோங்க.
வெயிவோட ஓகே.
உண்மையிலே எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு.
இன்றைக்கு அது வந்து எதிர்பார்க்கல. ஏறாம எதிர்பார்த்தீங்களா? என்னண்டு இப்படியே எதிர்பார்த்தீங்களா? நானும் எதிர்பார்க்கல. திடீரென்று ஒரு திடீர் நடந்த விஷயம்
அப்ப ஏன்டா எதிர்பார்க்க எதுக்கு வந்து நீ?
திடீரென்று ஒருக்கா போங்கன்னு சொல்லி என்ன அந்த அழைப்பின் காரணமாக
இங்க இங்க
புதிய
ஒன்று பெருசா வெள்ளைக்கல்.
கொண்டு
ஓகே, இதான் வந்து அந்த கேமராக்கு வைக்கிற அந்த லென்ஸ்.
கேமராக்கு அது ஜதுதான் கேட்டது.
சொன்னா இது வந்து நார்மலா விழுந்தாலும் போன் இந்த கேமரா அந்த இதெல்லாம் அடிப்படும் ஆடி கொடுத்து விழுந்துச்சு.
ஆமாம். ம் ம்
அப்படி கொஞ்சம் பெருசா நம்ம காட்டும் போன வந்து
கிட்டத்தட்ட நிறைய S24 வந்து இங்க இருந்து போயிருக்கு. S23 ஜதுண்ட ஃபோன்லாம் இந்த விலையில எடுத்திருக்கிறாங்க. சர்வீஸும் நல்ல மாதிரி இருக்கு, நம்பி வந்திருக்கலாம்.
அது ஒன்று போல பசங்க நான் எடுத்தது போன்.
வசந்த நாக்கு அடுத்து என்ன, வசந்த நாக்கு இங்கே தான் அடுத்தது போல போன்.
ஓ
அப்போ 1 வீக்கு முதல்ல வந்து கேட்டு போயிருந்தேன் ஸ்டாக் இருக்கான்னு சொல்லி. அப்போ மட்டும் சொல்லியிருந்தேன்.
கிட்ட
ஸோ இப்படியான சர்வீஸ்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
எப்படி?
சொட்டு.
போங்க.
ஸோ பாதுகாப்பு கவசங்கள் வந்து அணிஞ்சாச்சு போனது.
மெனு ஓப்பன் பண்ணிடுவா.
ஓ, படியை கொடுத்துட்டு
நிமிஷமா நிமிஷம். அப்போ உனக்கு ஒரு ஃபோன் உண்டு, ஜெயராம கொண்டு உனக்கு கொண்டு
என்ன நீ பபுள் தானே போகிறதுக்கு அவனுக்கு?
என்ன மெனு ஓப்பன் பண்ணிடுவா.
ஓ,
ஓப்பன் பண்ணுங்க. ஸோ மேனுவல் ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கட முகத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்கு.
எப்படி வந்துட்டா ஃபோன்? முதல்ல ஃபஸ்ட்டு கிடக்கு இந்த ஃபோட்டோ கீழே பார்க்கணும்.
இது ஃபோன் முதலாவது ஃபோட்டோவே இந்த ஃபோட்டோண்டா நான் நினைக்கிறேன். ஃபோன் கேமரா படதா, கேமரா அந்த படதா அப்புறம் வைக்கிறது.
முடியா ஃபோன் அப்போ
ஸோ அப்போ எடுப்போமா செல்ஃபி வந்து?
பரவாயில்ல.
நல்லா இருக்கா? எடுங்க இருக்கா?
புதுசுனோட கிளியரா இருக்கும். எங்கட கை வந்தோடனே தேஞ்சிருக்கும்.
கை எங்கட கையில் இது ரெண்டு ஃபோட்டோவும் ஜதுண்ட இருப்பதுக்கு எடுத்தாச்சு.
எந்த விருப்பம் போட்டு நடி வரும் ஃபோன்.
டெலிசூன். ம் ம்
அடியே பார்த்தீங்களா? சரக்கு சரக்கு தானே கத்திக்கலாம். அதாவது மாதிரியா?
கை கொஞ்சம் நடுங்குற பிரச்சனை அப்படி கொடுங்க 10 மணிக்கு.
இல்லை, நீ நாங்கள் பட்டி வச்சு கொண்டு வச்சிருக்கோம். காசு கொடுக்காம
சரியா?
நல்லா கருத்து போயிட்டு.
ம்.
சரி, நான் பொண்ணு ஸ்க்ரீன் தான் பேசுறேன்.
அப்போ இதுக்கு என்ன ஒரு கவர் ஒன்று போடுவோம் பின்னு.
அண்ணா அண்ணா, முடிச்ச கவர் இருக்காங்க.
இல்லை மெட்ட கவர் சரியா? அட மெட்ட கவர் சரியா? மெட்ட கவர், பெட் கவர்
அது பாதி இது அது சேஃப்டி இல்லை.
உள்ள நோண்டியோ? ம் அவ்வளோ வேற என்ன? இப்போ என்ன முடிவு இல்லாம என்ன?
யாருங்களா?
ம். அப்போ ஜாதுதான் கொண்டு வந்து இந்த ஃபோன் நல்ல ஃபோன் சொல்லி எடுக்க விட்டான். என்ன மாதிரி ஓகே, இது பிரச்சனை வராதானே?
என்னன்னா
கடையை நீட்டா எடுத்து கொண்டு
கடை நீட்டாக அந்த வாரண்டியிலும் இருக்குதானே? அது சர்வீஸ் சார்ஜ் இல்லாம தான் தந்தவங்க. அப்படியே ஜெயராம எடுத்து பாப்போம். ஆஹா அத்தான். ரொம்ப கவர் ஒன்றை தேடிட்டு அப்படியே வெளியில போய் என்ன போய் ஐஃபோன்.
சரி, இங்க வெளியில நிக்காம
சரி, என்ன அடிச்சது? ஸ்டிக்கர் அடிச்சா இல்லை அடிச்சா கவர் அடிச்சதா?
என்னது
இது என்ன அடிச்சது? ஸ்டிக்கர் அடிச்சதா கவர் அடிச்சதா?
இது கேமரா லஞ்ச் இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபோன் சொன்னா இந்த கேமரா மட்டும்தான் வரும்.
மேல மாத்தி விட்டியா? ம் ம்
இந்த இது இந்த வெள்ளி மாதிரி இருக்கு, இதெல்லாம் ஃபோனை வராது.
வராது.
இது வந்து செட் ஆயிடும்.
ரைட் ரைட் ரைட்டு.
சொன்னா முடிந்தா கேமரா உடையாது.
கேமரா உடையாது.
இங்க
இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாத.
இல்ல அது ம் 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 ம்
ம் கொஞ்சம் இருக்குதா மண்டேக்கு?
எங்கடா பாசி தான் நாங்க ம் ம்
ஓகே,
இல்ல அண்ணன் பிள்ளைனா இல்லையா அண்ணன்?
பிளேனாண்டா என்ன?
இது சின்ன அண்ணன். ஓகே.
ஓகே தான். கவர் பார்ப்போம்.
ஓ சரி சரி.
புக் இல்லாம தனியே
இது மூடி இல்லை இதில்
முடியண்டு.
மூடுறது
விழுந்தவனா சரி மெக்கவரான்
எங்கிட்ட இருக்கண்ணா? நல்லா இல்லை.
ம்
அப்படி மூடிட்டு இந்த பின்னால் இந்த லொக்கல் காந்த மாதிரி ஓட்டுவாங்க.
அது பெரியதான். இது கொஞ்சம் திறந்திருந்தபடியா தானே போயிருக்கு. அது ஓகே.
ம் கொஞ்சம் எடுப்போமா?
ஏன் ஒட்டி தான் நிற்கும்.
ஓகே.
நம்ம ஒட்டி தான் ஒட்டி தான் யார் போய் குளிச்சுட்டாங்க.
நல்லா இல்லை, நல்லா இல்லை.
ம் இதில் ஒரு கலர் இருப்போம். இதில் ஒரு கலர்.
அண்ணா இதில் வேற காட்டிங்களா? வந்து வேற கலர்
இதில் இந்த கலர் மட்டுமே இருக்கு.
இது கொஞ்சம்
ம்
இதே கலர் மட்டும் தான்.
ம் ஓகே.
அது இதே ஓகே, இது நல்லா தான் இருக்கு. இங்கே இது டிசைனாக வந்து உங்களுக்கு கருப்பு போன் தானே?
ஆ வீடியோ எடுக்கிற டைமில் வெளியில் எடுப்பேங்க.
இல்லை இல்லை, இது சொல்ல மூடி போட்டு நல்லா தான் இருக்கு. மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் பெரிய கவர்
ம்
ரெகுலராக வந்து இருக்குதானே?
வச்சு போட்டால் போகலாம், பேச ஓடி போகலாம்.
போகலாம்.
ஓ
சரியா?
அதெல்லாம்
ஓகே அண்ணா, உனக்கு ஓகேனா ஓகே. இல்லைன்னா மாற்றினா ஓகே.
ஓகே, சரி, ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே.
அதுக்கு எவ்வளோ பேக்கேஜ் மற்றது
சரி இல்லை
எவ்வளோண்டு கேட்போம்.
சரி.
அப்போ அப்போ ஒரு மாதிரி எடுத்து அஜெண்டா இந்த மெக்குன்னு இருக்காங்க.
என்ன சுத்தி என்ன சுத்தி
ஆனால் பரவாயில்லைன்றாப்பா வெளியில் ஓரளவுக்கு பரவாயில்லை.
சாமி ஐயா. ம் 100 ரூபா காட்டுவாங்க உள்ள கொண்டா.
நல்ல இதை எடுத்திருக்கிறோம். ஸோ நாங்கள் இந்த ஃபோன் வலிக்கிட்டு வந்தது நோக்கம் வந்து இதுதான். யாழ்ப்பாணத்தில் டெலிசியூன் என்று சொல்லி சுண்ணாதுல எங்களோட பிரான்ச் வந்திருக்கு. அப்போ ஒரு மாதிரி ஃபோன் எடுத்து அஜெண்டா இந்த வந்த இதுக்காண்டி தான் மீனா நாங்கள் இருந்து.
ஓ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்களோட போனை கூட இந்த இதான் வந்து எங்களுக்கு முக்கியம் சொன்னா புரண்டி.
அப்போ ஒரு இதான் முக்கியம் முரண்டி இதற்காண்டி.
ஓ
அப்போ ஒரு அழகான பேக் ஒன்று தந்திருக்கிறாங்க, இதுல வச்சு விட்டு போகணும்னு சொல்லி.
ம் ம்
ஜவுக்கு பாத்தியா, கருப்பு பேக்கு கருப்பு கலர்லேயே செட் ஆகி கொண்டிருக்கு.
அது சார்.
ஓ மற்ற இந்த கடையில வந்து போனுகளை வந்து நீங்க மாதாந்த தவணை முறைகள்லயும் பெற்றுக்கொள்ளலாம். என்ன
ஆனா இந்த கடைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் வந்து நாங்கள் வரக்குள்ளே வந்து வரக்குள்ளே ஏசி இருக்காது, வந்தோடனே ஏசி போடுவாங்க.
அந்த சிக்கல் ஒன்று இருக்கு. மற்ற காசுகள் வந்து கூட இல்லாத ஆட்கள் என்ன சொல்ற, உடனே காசு கிடைக்காத ஆட்கள் எங்களுக்கு இந்த டைம்ல இந்த போன் வேணும் என்று சொல்ற ஆட்கள் வந்து இங்க மாதாந்த தவணை முறைகள்ல வந்து போன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அவரோட கான்டாக்ட் நம்பர் வந்து இந்த இதுல இருக்கும். என்ன
இப்போ நம்ம வந்துட்டு மாதாந்த தவணையில் எடுக்கிறத விட வந்து ஓரளவு ஒரு கஷ்டப்பட்டோ இல்லாட்டி யார்ட்டையும் வாங்கிட்டு சேர்த்து வச்சுட்டு சொன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்ஸால வந்து ஒரு லாபம் ஒன்று இருக்கு.
சேர்த்து சேர்த்து. ஆனா இப்ப ஏதோ சில பேருக்கு வந்து டிஸ்கவுண்ட் லாபம் மட்டும் கொடுப்பாங்க இவங்க.
ஓ கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முதல்ல வந்து ஃபோன் போன விலை வந்து 1 2.48 போன் 2.85 போன ஃபோன்.
இப்ப நாங்க ரெடி கேஷுக்கு எடுக்க டிஸ்கவுண்ட் லாபம் பண்ணி தந்தவங்க. 40
இப்போ ஃபோன்லாம் வந்துட்டு இப்போ எவ்வளோ விலை போகுதுன்னா இப்போ இது வந்து கொஞ்சம் ஓரளவு டிஸ்கவுண்ட் கொஞ்சம் குறைச்சு
விலையல் போகுது டிஸ்கவுண்ட். ஆனா இந்த கடையில வந்தீங்கன்னு சொன்னா நிறைய டிஸ்கவுண்ட் போட்டு தராங்க. என்ன
ஒவ்வொரு காணொலியிலும் வந்துட்டு நீங்க எவ்வளவு தூரம் பாக்குறீங்களோ அதுதான் வந்து எங்களுக்கு ஒரு உற்சாகம், ஒரு ஊக்குவிப்பு.
உற்சாகமா இருக்கும்
நாங்க கொஞ்சம் வளர்றதுக்கு கொஞ்சம் நீங்க தர ஒரு ஆதரவால தான் நாங்க இவ்வளவு தூரம் இன்றைக்கு வந்து நிக்கிறோம்.
என்ன சொல்லிங்க. இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிக்கு புதுசா யாராச்சும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாருங்க. மறக்காம யாழ்ப்பாணத்துல இருக்கிற போன்கள் வந்து உங்களுக்கு மாதாந்த தவணை அடிப்படையில வாங்கணும், உங்களுக்கு ஒரு பிராண்ட் நியூ ஃபோன் வந்து டிஸ்கவுண்ட் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா இந்த டெலிசியன் மேக்கிங் கிரியேட் திங்ஸ் பாசிபிள்னு சொல்லி கீழே அவங்க இது போட்டிருக்காங்க.
என்னடாப்பா
டெலிசியன்.lk அங்க வந்தீங்கன்னு சொன்னா சரி, நீங்க மலிவான விலையில டிஸ்கவுண்ட் வந்து பெற்றுக்கொள்ளாமல் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன்.
டோட்டல் நான் ஜது.
பாய்.